இப்போது கொண்டாடக்கூடிய பொங்கல் பண்டிகையை பற்றி பார்க்கலாம். தை தை ஒன்றாம் நாள் பொங்கல் திருநாளாக நம்ம கொண்டாடுறோம். இப்போ பொங்கலும் தீபாவளி போன்ற ஒரு ஒளி திருவிழான்னு சொல்லலாம். அதாவது ஒளியை ஏற்றி மகிழ்ச்சி காண்பது தீபாவளி திருநாள், ஒளியை கண்டு மகிழ்ச்சி காண்பது பொங்கல் திருநாள்னு சொல்லலாம். பொங்கல் அன்று கிழக்காக நம்ம சூரியனை பார்த்து வாசலில் பொங்கல் இடுறது சிறந்தது. இதுக்காக என்ன பண்ணுவோன்னா, செங்கல்ல மண் அடுப்பு அல்லது இரும்பு அடுப்பு வச்சு அதன் மீது மண்பானை இல்லை புதிய வெண்கல பாத்திரம் வச்சு கூட பொங்கல் இடுவோம். மங்களம் தர மஞ்சளை அதை யூஸ் பண்ணுவோம். பொங்கல் இடுற தரையில் கோலம் போடுவோம் போடணும். கோலத்துக்கு வடக்கு பக்கம் சூரியனையும் தெற்கு பக்கம் சந்திரனையும் நம்ம கோலத்தில் வரைஞ்சிருக்கணும். அதுக்கு மேலே பூசணி பூவை பசுஞ்சாணத்தில் அருகம்புல்லோடு வச்சு பூஜை செய்வாங்க. சூரியனுக்கு பூசணியும் அருகம்புல்லும் உகந்த பொருள் அப்படிங்கிறனால அப்படி வச்சு செய்வாங்க. பொங்கல் பானையோட அந்த விளிம்பில் அந்த மேல் பகுதியில் மங்களம் பொங்குவது பொங்குற ஒரு அர்த்தத்துக்காக நாம் அப்படியே ஒரு மு முழு மஞ்சள் செடியை, அதாவது இலையோடு இருக்க அந்த மஞ்சள் கொத்தின கொத்தை வந்து கட்டி வைப்போம். மஞ்சளில் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், திருமகளான மகாலட்சுமி தேவி வாசம் செய்கிறாங்க. அப்புறம் அந்த கரும்பு ஒரு முழுசாக தோகையோட வேர்லேருந்து தோகை வரைக்கும் இருக்கிற அந்த கரும்பு, அப்புறம் வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, தேங்காய், இதெல்லாம் வந்துட்டு ஒரு இடத்துல பூஜைக்காக நம்ம வாழை இலையில் வைப்போம். இப்போ வந்து கிராமத்தில் வந்து எத்தனையோ பண்டிகை வந்தாலும் அந்த ஆடியில் விதை விதைச்சி அந்த ஆறு மாதம் அறுவடைக்காக காத்திருந்து பொண்ணை பாதுகாக்கிற மாதிரி அந்த பொரு பயிரை பாதுகாத்து நெல் நெல் தண்ணி விட்டு களை களை எடுத்து அதை வந்து நம்ம வீட்டில் ஒரு பொண்ணை பாதுகாக்கிற மாதிரி பாதுகாத்து அறுவடைக்கு ரெடி பண்ணுறாங்க. அறுவடையாக எடுக்கிற அந்த தைப்பொங்கல் அன்னைக்கு கிராமப்புறம் வந்து சிறப்பாக அந்த பொங்கலை கொண்டாடுவாங்க. இப்போ வந்து நகர்ப்புறங்களில் போதிய இடவசதி இல்லாததுனால சூழ்நிலை காரணமாக எல்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே கேஸ் அடுப்புலையே பொங்கல் வைக்கிறோம். அது அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறவங்கள வந்துட்டு இந்த வாசலில் வந்து கோலம் போட்டு முன்ன சொன்ன மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே கேஸில் வச்சுருக்காங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி செய்கிறது ஒரு முழுமையான பலனை தராதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வேறு வழி இல்லை. அதாவது சூரியனுக்கு இயற்கைக்கும் நன்றி சொல்கிறதுக்காக தான் அந்த வாச பொங்கல் வச்சு சூரியன் வரும்போது அந்த பொங்கலோ பொங்கல்னு சொல்லி நம்ம மகிழ்ச்சியை கொண்டாடுவோம். அதாவது நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று இதெல்லாம் பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களில் வந்து சூரியனுக்கும் அக்னிக்கும் நெருப்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற விதத்தில் நாம் வீட்டு வாசலில் பொங்கலிடுறது தான் சிறப்பான முறை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ சிட்டி லைஃப்பில் வாடகை வீதியில் வசிக்கிறவங்க இல்லை அடுக்குமாடி வீதியில் வசிக்கிறவங்க அவங்க இஷ்டப்படி அதை செய்ய முடியாது தான். அவங்கள அவங்க வந்துட்டு புதுசாக வாங்கின ஒரு செங்கல் அடுப்பு இல்லை புதுசாக வாங்கின மண் அடுப்பு அதை வந்து வீட்டுக்குள்ளே வச்சு கூட பொங்கல் இடலாம். கிழக்கு நோக்கி வச்சு அந்த ஜன்னல் வழியாக கதிரவனை பார்த்து நம்ம வ வணங்கலாம். வேறு வழி இல்லை, நம்ம இருக்கிற இடத்துல எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் செய்ய முடியும். பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் அப்படின்னு நம்ம சத்தம் இடணும். கிராமத்தில் பெண்களை வந்து அந்த குலவை விடுவாங்க. பானையிலேருந்து பொங்கல் பொங்கி வடியும் போது அது வந்துட்டு அந்த கிழக்கு தோசை திசையை நோக்கி இருந்தால் அந்த ஆண்டு முழுசுக்குமே வந்துட்டு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அந்த பொங் பொங்கலில் வந்துட்டு பொங்கல் நேரமே முன்ன வர அந்த பொங்கல் வந்துட்டு அது கிழக்கு முகமாக அந்த சூரிய தேவரை பார்த்து வர மாதிரி ஒரு அர்த்தத்தில் கிழக்கு திசையாக அந்த பொங்கல் முதல்ல வழிஞ்சு விழுகும் போது அந்த ஆண்டு முழுசும் அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. அவங்க வாழ்க்கை வந்துட்டு வசந்தம் வசந்தம் வீசும், அந்த வருடம் முழுவதும் அவங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும் அதை அப்படிங்கிறத ஒரு நம்மளுக்கு பாரம்பரியமாக அது ஒரு நம்பிக்கையாக நம்ம பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. வந்து சம்பிரதாயமாக இதை பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பாரம்பரியத்தை தொடர வகையில் நம்மளோட அடுத்த தலைமுறைக்கும் இந்த பொங்கல் வைக்கிறதோட தார்பரியம் என்ன, எப்படி அதை முறைப்படி செய்யணும், எதுக்காக செய்கிறோம், என்னென்னலாம் அதில் பயன்படுத்துகிறோம், புதுசாக விளைஞ்ச இதெல்லாம் பயன்படுத்துகிறோம்னு சொல்லிக் கொடுக்கணும். நன்றி.